வணக்கம், வாழ்க வளமுடன். பித்தப்பை, கால் பிளாடரை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே சில பதிவுகள் உண்டு. இப்போ ஒரு நீண்ட பதிவு படித்தேன், அதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அந்த கால் பிளாடர் பற்றின பதிவு மீண்டும் உங்களுக்கு ஒரு புரிதல் உண்டாக்குவதற்காக, கால் பிளாடரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கேட்கலாம். மலச்சிக்கலே இந்த நோய்க்கு மூல காரணம், முதல் காரணம். நமது கல்லீரல் மற்றும் சிறுகுடலுக்கு பாலமாக செயல்படுவது தான் இந்த பித்தப்பை. இந்த பித்தப்பை தான் செரிமான அமைப்பின் முக்கியமான ஒரு பகுதி. பித்தப்பை என்பது கல்லீரல் உற்பத்தி செய்யும் பித்தத்தை சேமிக்கும் ஒரு சிறிய பை. இது பார்ப்பதற்கு ஒரு சிறிய பேரிக்காய் போல காட்சியளிக்கும். பித்தப்பை என்பது நமது உடல் கல்லீரலின் ஒரு பகுதியுடன் பேரிக்காய் வடிவில் சுமாராக எட்டு சென்டிமீட்டர் நீளமும் நாலு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு சிறு உறுப்பு. நாம் சாப்பிடும் உணவை ஜீரணம் செய்ய உதவும் பித்த நீரை சேமித்து வைக்க இந்த உறுப்பு உதவுகிறது. ஒரு வேளை சாப்பிட்டு அடுத்த வேளை உணவு உண்பதற்கு இடைப்பட்ட நேரத்தில் இந்த பை ஜீரணத்திற்கு தேவையான ஜீரண நீரை சேமித்து வைக்கும். நாம் உணவு உண்டதும் இந்த பித்தப்பை சுருங்குகிறது. அதனால் பையில் இருக்கும் ஜீரண நீர் இரைப்பைக்கு சென்று செரிமானத்திற்கு பெரிதும் உதவும். இப்படி பித்தப்பை சுருங்கி விரியாமல் போனால் பித்தப்பையில் உண்டாகும் ஜீரநீர் கருக்க அந்த ஜீரண நீர் வந்து கருக்களாக மாறும் வாய்ப்பு உள்ளது. பித்தப்பையின் நலன் மிக மிக அவசியம். ஏன் என்ன கொஞ்சம் பார்ப்போம். பித்தப்பை இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு சொல்லாக இருக்குது. இப்போ பித்தப்பையில் கற்கள் உண்டாகி பிரச்சனை வந்தால் அறுவை சிகிச்சை மூலம் பித்தப்பையை அகற்றி விடுவார்கள். பித்தப்பை பித்த நீரை சேமித்து வைக்க உடல் உறுப்பாக இருக்கும் ஒரு உறுப்பு. உடலில் கொழுப்பு அதிகம் அண்டாமல் பாதுகாக்கவும் கொழுப்பு நிறைந்த உணவை செரிமானம் செய்யவும் உதவக்கூடிய உறுப்பு. உணவு செரிக்கவும் பித்தப்பை உதவுகிறது. பித்தப்பையில் உண்டாகும் மிகப்பெரிய பிரச்சனை பித்தப்பை கற்கள். பித்த நீரில் உண்டாகும் தாக்கத்தால் பித்தப்பையில் கற்கள் உண்டாகிறது. அதாவது கொலஸ்ட்ரால், எலக்ட்ரோலைட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களால் அந்த கற்கள் உருவாகிறது. ஆண்களோடு ஒப்பிடுகையில் முப்பது வயதுக்கு மேல் பெண்களுக்கு பித்தப்பை பிரச்சனைகள் அதிகமாக உண்டாகிறது. கர்ப்பம், ஈஸ்ட்ரோஜன், உடல் பருமன், பரம்பரை மரபணு என பல காரணங்களால் பெண்கள் மத்தியில் பித்தப்பை பிரச்சனையை அதிகரிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கிறது. பித்தப்பை கற்கள் உண்டாவதில் பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, பெரிதாக அதோட அறிகுறிகள் வெளிப்படுவதில்லை. ஏதாவது மருத்துவ பரிசோதனை செய்யும் போது மட்டும்தான் அதை கண்டறிய முடியும். எந்த காரணமும் இன்றி உங்களுக்கு அடிக்கடி அதிகமாக வயிறு வலிப்பது, இத்துடன் செரிமான கோளாறுகள் உண்டாகுதுன்னா உங்களுக்கு பித்தப்பை கற்கள் பிரச்சனை இருக்கிறது என்பதை ஓரளவுக்கு யூகம் பண்ணலாம். எண்ணெய் உணவுகள், கொழுப்புச்சத்து நிறைந்த உணவுகள் போன்றவற்றை அதிகம் உட்கொள்ள வேண்டாம். மேலும் அன்றாட உணவில் வேக வைத்த காய்கறிகள் சேர்த்துக்கொள்வது இந்த பித்தப்பை கற்கள் பிரச்சனை உண்டாகாமல் தடுக்க உதவும். பித்தப்பை புற்றுநோய் என்பது மிகவும் அரிதானது.
ஆனால் அது உண்டானால் மிகவும் ஆபத்து. நமது உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதால் பித்தப்பையின் செயல்பாடும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த பித்தப்பையின் ஆரோக்கியம் நாம் சாப்பிடும் உணவை பொறுத்தே அமைகிறது. எனவே தவறான உணவு பழக்கத்தில் பித்தப்பையில் ஏராளமான பிரச்சனைகளை நம்ம உண்டாக்கிக்கிறோம். பித்தநீர் கட்டி. இந்த பித்தநீர் பையில் தவறான உணவு பழக்கத்தால் பித்தப்பையில் படிக கற்கள் உண்டாகின்றன. இந்த பித்த கற்கள் சில நேரங்களில் நமக்கு நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும். பொதுவாக தாங்க முடியாத வயிற்று வலி மற்றும் முதுகு வலி, குமட்டல் அல்லது வீக்கம் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். இந்த பித்தப்பை கற்கள் சில நேரங்களில் மருந்துகளால் குணப்படுத்த முடியும். சில நேரங்களில் வேறு வழி இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும். கொலிசிஸ்டிஸ் என்பது பித்தப்பை அழற்சி, அதாவது பித்தப்பை அழற்சியை அப்படி சொல்லுவாங்க. நாம் பித்தப்பையில் ஏற்படும் வீக்கம் மற்றும் எரிச்சல் காரணமாக இது ஏற்படும். இந்த பித்தப்பை நோய் தொற்று என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கொலிசிஸ்டிட்டிஸ் கடுமையான வலி மற்றும் காய்ச்சலை கற்று ஏற்படுத்தும். நோய் தொற்று நீண்ட காலமாக நீடித்தால் வேறு வழி இல்லாமல் அப்பையும் அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் பித்தப்பையில் புற்றுநோய் சில சந்தர்ப்பங்களில் ஏற்படுகிறது. அதன் அறிகுறிகள் பித்தப்பை கற்கள் போன்று இருந்தாலும் முதுகு மற்றும் அடிவயிற்றில் தாங்க முடியாத வலி உண்டாகும். இதை கவனமாக கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கணும் ஆரம்பத்திலேயே என்ன சொல்கிறாங்க. இது இல்லாமல் இந்த பித்தப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களோட பேன்கிராஸ்ன்னு சொல்கிற கணையத்திலையும் அழற்சியை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் சொல்லி வார்ன் பண்ணுறாங்க. அப்படி வார்ன் பண்ணும்போது பேக்கிங் உணவுகள் வேண்டாம் சொல்கிறாங்க. பித்தப்பை பிரச்சனை தவிர்க்க விரும்பினால் பேக்கடு ஃபுட்டை சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மஃபின்ஸ், குக்கீஸ், கப் கேக்ஸ் மற்றும் பிற வேக வைத்த உணவுகளை உட்கொள்வதை டோட்டலாக தவிர்க்கணும். டிரான்ஸ் கொழுப்புகள் பித்தப்பையில் கொழுப்பை சரியாக செயலாக்க இல்லாமல் வலி மற்றும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். எனவே பித்தப்பை பிரச்சனை இருப்பவர்கள் கொழுப்பு குறைந்த உணவை எடுத்துக்கொள்வது நல்லது என்று சொல்கிறாங்க. இந்த காஃபிங்கிற ஒரு விஷயமும் பித்தப்பை சுருங்கி போவதற்கான ஒரு காரணமாக அமைகிறது. எனவே பித்தப்பை கற்கள் இருப்பவர்கள் காஃபியை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. அதிக கொழுப்பு நிறைந்த பால் பொருட்கள் அதிக வேண்டாம், அதனால் அஜீரணம் ஏற்படும், வயிற்று வலி, வாந்தி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இனிப்பு வேண்டாம். அதிக சர்க்கரை இனிப்புகள் சேர்த்து கொள்ளும் போது அது உடலில் படிந்துள்ள கொழுப்புகளை கடினமாக்குகிறது. இதனால் இதய நோய்கள், நீர் சிறுநீர் பையில் கற்கள் போன்றவற்றை ஏற்படுத்துகிறது. எனவே இனிப்பு மற்றும் சர்க்கரை பொருட்களை அதிகம் எடுப்பதை தவிருங்கள். இந்த பித்தப்பை கற்களை கவனிக்காமல் விட்டால் என்ன நடக்கும், பிறகு நம்ம என்ன மாதிரி மருத்துவம் நம்ம செய்து கொள்ளலாம்ங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.